தான். அதுவும் நம்ம பங்காளிங்க நேத்தி நேற்று வந்து வாய்க்கிலேயே பேசி போயிருக்கிறாங்க. பங்காளிங்க கேட்டாங்களா, மத்திய அமைச்சராக இருக்கும்போது anbumani ramadoss அவர்கள் என்ன செஞ்சாரு? உன் வீட்டுல எவனாவது அடிபட்டு கீழே விழுந்த போது, உன் வீட்டுல தாய்மார்கள் பிரசவ வலியில துடிச்ச போது சொயிங்கு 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 நூத்தி எட்டு வந்திருக்கும் பாரு, அவங்கள்ட்ட கேட்டு பாரு என்ன செஞ்சாங்கன்னு அவங்க சொல்லுவாங்க. உன் வீட்டுக்குள்ள இன்னைக்கு இன்ஜினியராகவும் டாக்டராகவும் படிச்சுக்கிட்டு இன்னைக்கு வேலை வாய்ப்புக்கு போயிருக்கேன், அதுகிட்ட கேட்டுப்பாரு, ஐயா இல்லைன்னா இந்த சமுதாயம் என்ன ஆயிருக்குன்னு சொல்லும். பானைக்கு ஓட்டு கேட்கறீங்க, தப்பு இல்ல, பானை ஜெயிச்சு வரட்டும், பானை பொங்கி கூட வரட்டும். ஆனா பானைக்கு ஓட்டு கேட்கறவங்க எல்லாரும் திருமாவளவன் அவர்கள் இந்த தொகுதியில ரெண்டு தடவை ஜெயிச்சாரு, இந்த தொகுதிக்கு என்னங்க செஞ்சீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டீங்களா? பாவம் கால் வலிக்க, பாவம் எனக்கே பாக்குறப்ப ரொம்ப பரிதாபமாவே இருந்துச்சு, காலே வீங்கிடுச்சு, வயது மூப்பில் ஒரு நபர் அவர் அந்த அளவுக்கு அலைய விடுறீங்களே, இந்த பத்தொன்பது நாளா அலைய விடுறீங்களே. ஏங்க அந்த அஞ்சு வருஷம் தொகுதியை எட்டி பார்த்துருந்தா இந்த பத்தொன்பது நாள் வந்துருக்க தேவையில்லையே. அஞ்சு வருஷமா செய்த சாதனையை சொல்லியிருந்தே ஓட்டு கேட்டு போயிருக்கலாமே. ஏன் சிம்பிளா அதை செய்யல? என்எல்சில நிலத்தை புடுங்கலாம், அதை வந்து எட்டி பார்க்கல. புரோக்கர் வேலை பார்த்துட்டு கிடந்தாங்க, நிலத்தரகர் வேலை பார்த்துட்டு கிடந்தாங்க. அதுல ஒருத்தன் கேட்கறான், என்னப்பா என்எல்சி நிறுவனமே மத்திய அரசு நிறுவனம், நீங்க வந்து மத்திய அரசு கேள்வி கேட்காம எங்களை கேள்வி கேட்கறீங்கன்னு. மத்திய அரசு கேள்வி கேட்டோம், பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு உறுதி கொடுத்திருக்கு, மெல்ல மெல்ல நாங்கள் என்எல்சி நிலக்கரி சுரங்கத்தை அப்புறப்படுத்துவோம், வேலை வாய்ப்பை உறுதி செய்வோம் இன்னைக்கு உறுதி கொடுத்திருக்கிறாங்க. குறைந்த சட்ட செயலாளர் தான் நாங்க போயிருக்கிறோம். நாங்க ஏன் கேள்வி வைக்கிறோம்னா, ஏவா வேலு தாங்க சொல்றாரு, ஏவா வேலு சொல்றாரு, நிலத்தை கையகப்படுத்தி கொடுக்கறதுக்கு நாங்க தான் பொறுப்பு, நாங்க தான் நில புரோக்கர்கள், மத்திய அரசு நேரடியாக கை-, நிலத்தை கையகப்படுத்த மாட்டாங்க அப்படின்னு ஏவா வேலு சொல்றதான் நாங்க கேட்கிறோம். ஏங்க கேக்குது? கேக்குதா? எல்லாம் சந்தோஷமா வேற இருக்கிறாங்க நாங்க தொகுதி மக்கள் எல்லாருமே. நகரத்து மக்களோட முகத்தெல்லாம் பாக்குறப்ப அவ்வளவு பூரிப்பா இருக்கு. ஒன்னும் பூரிப்பு இல்ல. கொள்ளடிச்ச காசுல இருநூறு ரூபாய் கொடுத்துருக்கிறானோ இல்ல, அந்த பூரிப்பு தான். கொஞ்சம் கவலைப்படாதீங்க, தாமரை வந்துடும், தாமரை மலரும். மத்தியில நானூறு தொகுதிகளை ஜெயிச்சு திரும்பி தாமரை மலர்றப்ப இருநூறு ரூபாய் இல்ல, ஒவ்வொரு தொட்டியும் இருநூறு ரூபாய் இருக்கு. எல்லாத்தையும் முடிக்கிடலாம், எல்லாத்தையும் முடிக்கலாம். இன்னும் நீங்க சந்தோஷமா இருக்கலாம், இன்னும் நீங்க சந்தோஷமா இருக்கலாம். இந்த தொகுதியில பானை பொங்க போதுன்றாங்க, பானை ஜெயிக்க போதுன்றாங்க. எப்படிங்க ஜெயிக்கும்? எந்த அடிப்படையில நீங்க ஜெயிக்கணும்னு சொல்றீங்க? இந்த மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருந்தீங்கன்னா திரும்பி பார்த்து பானைக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கலாம். இந்த தொகுதி மக்களை திரும்பியும் பார்க்கல, அது வேற கோட்டைன்னு வேற சொல்லிடுறீங்க. எந்த அடிப்படையில கோட்டைன்னு சொல்றீங்க? ஆறு தடவை நின்னு ரெண்டு தடவை ஜெயிச்சா எப்படிங்க கோட்டை ஆகும்? ஆறு தடவை நாலு தடவை ஜெயிச்சாலும் கோட்டைன்னு சொல்லிக்கலாம். அதுவும் போன தடவை சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல அதிமுக கூட உள்ளடி வச்சுக்கிட்டு ஜெயிச்ச பானை கட்சிக்காரங்க சொல்றீங்க இது பா-, இது விசிகாவோட கோட்டைன்னு.
ஏங்க திமுக காரங்க காதுல கொஞ்சம் சத்தமா சொல்லிடாதீங்க, உள்ளடி வேலை பாக்குறாங்களாம், கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. நீங்க அதிமுக கூட கூட்டணி பேசுறது எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. இன்னொரு விஷயத்த முக்கியமா ஒண்ணு சொல்லி சொல்லிக்கணும். அதிமுக காரங்க ராத்திரில பாமக காரன் பகல் ஃபுல்லா பிரச்சாரம் பண்றான், பாஜக காரன் சாதனையை ஃபுல்லா சொல்றான். அதிமுக என்ன சொல்ல முடியும்? அதிமுக காரங்க ராத்திரில ஏங்க இந்த தொகுதியில அதிமுக தான் ஜெயிக்கும், பானையை தோக்கடிச்சிடணும், அதனால எங்களுக்கு ஓட்டு போடுங்க. ஏன்னா வெக்கம் கட்ட தரமா இல்லையா? நீ என்ன கேட்கணும்? நாங்க எடப்பாடி காலத்துல நாங்க அதை செஞ்சோம் இதை செஞ்சோம் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்கலாம். பானையை தோக்கடிக்கணும்னு சொல்லி ஓட்டு கேட்கறீங்கன்னா இது உள்ளடி வேலையா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவும் விசிகாவும் கூட்டணி வச்சுக்க போறாங்க. அதுக்கு கள்ளத்தனமா ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு வேட்பாளரை பாத்தீங்களா சந்திரகாசன், யாருக்காவது தெரியுமா? இது வரைக்கும் யாராவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா அந்த பேரை? இது எல்லாமே ஒரு ஸ்கெட்ச் தான். திருமாவளவனை ஜெயிக்க வைக்கிறதுக்காக அதிமுக திமுக கூட கள்ள கூட்டணி போட்டு நாங்க இங்க வேலை செய்யற மாதிரி செய்யறோம், நீங்க வன்னியர்களுடைய ஓட்டுகளை எல்லாம் இந்த பட்டியல் சமுதாயத்துக்கு மக்களுக்கு எதிராக கொம்பு செய்வாங்க. பட்டியல் சமுதாய மக்களையும் வன்னியர் சமுதாய மக்களையும் உழைக்கும் மக்கள், அவர்களை எவனாலையும் பிரிக்க முடியாது. இந்த ரெண்டு சமுதாய மக்களும் ஒன்னா வாழணும் என்பதுதான் மருத்துவர் ஐயா அவர்கள் கண்ட கனவு. இந்த தொகுதி பாமகவுக்கு வர வேண்டிய தொகுதி பாஜகவுக்கு எப்படி போச்சு தெரியுங்களா? பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு படித்த ஒரு பெண்மணிக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும்னு ஐயா கிட்ட கேட்டதுனால இந்த தொகுதியை கொடுத்திருந்தாங்க. ஐயாவுடைய எண்ணம் எங்க இருக்கு? பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு படித்த பெண்மணி, படித்த பெண்மணி நாடாளுமன்றத்துக்கு போகணும்னு சொல்றாங்க. ஆனா அந்த அம்மா ஓட்டு கேட்க போனா பிரச்சனை பண்றாங்க. பாத்துங்க எந்த அளவுக்கு வளர்த்து வச்சிருக்காங்கன்றத பாத்துக்கங்க. ஏன்னா அவங்களும் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தானே, அவங்களும் பட்டியல் சமுதாயத்துக்கு தானே உழைக்கிறாங்க. நீங்க பானைக்கு ஓட்டு கேட்கறீங்களே, உங்க தலைவரை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை கேளுங்க. ஏங்க இந்த பட்டியல் சமுதாயத்துக்காக நீங்க என்ன செஞ்சீங்கன்னு ஒரு வார்த்தை கேளுங்க. பாமக செஞ்சதுங்க, பாமக செஞ்சது. இன்னைக்கு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த பலரும் டாக்டரா இருக்கிறாங்க. இருபத்தி இரண்டுல விழுக்காடு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது மருத்துவர் சின்னையா அவர்கள். நேற்று பேசிட்டு போனாங்களே பங்காளிங்க, பங்காளிங்க பேசிட்டு போயிருக்கிறாங்க. திமுகவுடைய எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ தானே, திமுக எம்எல்ஏ சின்ன தான் நின்று இருக்கிறாரு பண்ருட்டியில, பங்காளி பேசிட்டு போயிருக்கிறார். என்ன செஞ்சாரு சின்னையா அப்படின்னு. அந்த காலத்துல தாங்க நீங்களும் எம்எல்ஏவா இருந்தீங்க, எதுவுமே செய்யல, நீங்க ஏங்க இருந்தீங்க? எங்க சின்னையா என்ன செஞ்சார் தெரியுமா? இருபத்தி இரண்டுல விழுக்காடு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்து இன்னைக்கு பட்டியல் சமுதாய மக்களை மருத்துவராக்கி அழகு பார்த்திருக்காருங்க. இதை விட என்னங்க செய்யணும்? குப்பம் சுப்பம் டாக்டரா ஸ்டெத்தஸ்கோப்பை மாட்டிக்கிட்டு வைத்தியம் பார்க்கிறானே, அதுக்கு காரணம் மருத்துவர் ஐயா அவர்கள் தானே. அயோத்திதாச பண்டிதர் பேர்ல, அயோத்திதாச பண்டிதர் பேர்ல விசிகாரங்கெல்லாம் அயோத்திதாச பண்டிதர் யாருன்னு கொஞ்சம் உங்க தலைவர்கிட்ட கேட்டீங்கன்னா சொல்ல சொல்லுங்க. இங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமுதாய மக்களுடைய தலைவர்களை எல்லாம் இருட்டடிப்பு பண்றது, ரெட்டமலை சீனிவாசனை இருட்டடிப்பு பண்றது, இமானுவேல் சேகரை இருட்டடிப்பு பண்றது, அயோத்திதாச பண்டிதரை இருட்டடிப்பு பண்றது, எல்லாரையும் இருட்டடிப்பு பண்ணிட்டு யாரை மட்டும் கொண்டாட போறீங்க? அவங்க தாங்க இந்த சமுதாயத்துக்காக உழைச்சாங்க. அயோத்திதாச பண்டிதர் பெயர்ல சித்த மருத்துவ கல்லூரியை தொடங்கினது மருத்துவர் சின்னையா.
அவர்கள் தானே. இரண்டரை கோடி மாவீரர் காடு வெட்டியாருங்க. மாவீரர் காடு வெட்டியா இரண்டரை கோடி திட்டத்தை ஒழிச்சாருங்க அரியலூர்ல. அவரை சாதி வெறியர்னு சொல்றீங்களே, வேற எவன் செஞ்சான்? வேற எவன் செஞ்சான்? நீ பட்டியல் சமுதாய மக்களுக்கு கட்சி நடத்துறேன்னு சொல்றியே, நீ செஞ்சியா? நீ செஞ்சியா? மருத்துவர் ஐயா அவர்கள் ஏடா இந்த ரெண்டு சமுதாயம் உழைக்கிற சமுதாயம், நாளைக்கு இந்த நாடாள வேண்டிய சமுதாயம், இந்த சமுதாயம் ஒன்னா இருந்தா இந்த திமுக காரனும் அண்ணா திமுக காரனும் கிட்ட கூட நெருங்க. ஏன் நம்ம மண்ணுங்க, யாரோட மண்ணுங்க இது? நம்ம மண்ணுங்க இது. இவ போய் திமுக போய் விசிகா, எனக்கு உண்மையாலுமே பாவம் பரிதாபமா இருக்குங்க. எனக்கு உண்மையாலுமே பரிதாபமா இருக்கு. விசிகா ரெண்டு சீட்டுக்கும் ஒத்த சீட்டுக்கும் போயிட்டு திமுக கிட்ட நின்னுகிட்டு எங்களை பார்த்து சொல்றீங்களே மாறி மாறி கூட்டணி வைக்கிறோன்னு, எந்த முகத்தை வச்சுட்டு இதை சொல்றீங்க? ஏங்க நான் பிறந்ததுல இருந்து பாக்குறேங்க, நீங்க மாறி மாறி கூட்டணி வைக்கிறீங்க. தொண்ணூத்தி ஒன்பதுல நின்னீங்க ஜி கே மூப்பனார் கூட, சரிதானுங்க ஐயா? தொண்ணூத்தி ஒன்பதுல மூப்பனார் கூட நின்னீங்க, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திமுக கூட நின்னீங்க, அது மாறி கூட்டணி தானே. ரெண்டாயிரத்தி ஆறுல திரும்பி அண்ணா திமுக கூட கூட்டணி வச்சீங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக கூட கூட்டணி, ரெண்டாயிரத்தி பதினாறுல கருந்தியார்களின் கூட்டம், கட்டுவெறியார்களின் கூட்டம். யார சொன்னீங்க? கருணாநிதி குடும்பத்தை தானே சொன்னீங்க. அவங்க எப்படி யோக்கியர்களா மாறிட்டாங்க? அடுத்த ரெண்டு வருஷத்துல என்ன யோக்கியர்களா மாறிட்டாங்க? என்ன மாறிச்சு? என்ன நடந்துச்சு? பட்டியல் சமுதாய மக்கள் எல்லாம் அடகு வைக்கிறதுக்கு காத்துட்டு இருந்தீங்களா? பட்டியல் சமுதாய மக்கள் எல்லாம் அடகு வச்சு உங்களோட பதவி சுகத்துக்காக குளிர்காய நினைக்கிறீங்களா? மாறி மாறி கூட்டணி வச்சது இதே விசிகா தானே. அதுவும் நம்ம பங்காளி ஒருத்தர் அவரு சொன்ன சொல்ல அப்படியே நங்கூரம் அடிச்சு ஆணி மாதிரி நிற்பார். காங்கிரஸ் கட்சிக்கு பிரச்சாரம் பண்ண மாட்டேன்னு தேர்தலுக்கு முன்னாடி பத்து நாளுக்கு முன்னாடி சொல்லிட்டு என் தொப்புள் கொடி உறவுகளை, ஈழ தமிழ் உறவுகளை கொன்னு ஒழிச்ச காங்கிரஸ் கட்சியை ரத்தகரை படிஞ்ச கை சின்னத்துக்கு எந்த மூஞ்ச வச்சுட்டு நீங்க ஓட்டு கேட்கறீங்க? எந்த மூஞ்ச வச்சுட்டு ஓட்டு கேட்கறீங்க? எவனும் மறக்கல, எவனும் மறக்கல, ஒருத்தன் மறக்க மாட்டான். செத்து அப்படியே கருவுல இருந்து பிறப்புல இருந்து குழந்தை பிறக்கிறப்ப செத்தாயா? பச்சை புள்ளைய கொன்னாயா? உங்க கண்ணு முன்னாடி வந்து போகலையா? உங்க கண்ணு முன்னாடி எல்லாம் வந்து போகலையா? நம்ம வீட்டுல ஒரு நடந்துச்சுன்னா நாளைக்கு அதுவும் நடக்கும். நாளைக்கு மட்டும் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான இந்தியாவில ஆட்சி நடக்கலன்னா இந்த காங்கிரஸ் கட்சி கூறு போட்டு வித்துட்டு போயிட்டே இருப்பான். எவனை பத்தி கவலை கிடையாது. இன்னைக்கு நாங்க துபாய்க்கு போறோம், ஐநா சபை கருத்தரங்கத்துல கலந்துக்க போறோம். அங்க இந்தியாவோட மதிக்கிறானா அதுக்கு நரேந்திர மோடி தானே காரணம். இந்தியாவுக்குன்னு உலக அரங்குல ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்தது நரேந்திர மோடி அவர்கள். யாராவது மறுத்துற முடியுமா? இன்னைக்கு எங்க இன்னைக்கு முதல் இடத்துக்கு தாங்க போட்டி. முதலில் ஒரு போட்டியே இல்லாம கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் எதிரியே இல்லாம நானூறுக்கு மேல ஜெயிக்கிறோமா, நானூத்தி ஐம்பதுக்கு மேல ஜெயிக்கிறோமா, இது மட்டும்தான் கணக்கு. எதிரிக்கு கூட தெரியும் அடுத்த ஆட்சி யாருடைய ஆட்சி. இந்த தொகுதியில குறிப்பா கவனிக்கணும், பட்டியல் சமுதாய தோழர்களுக்கு குறிப்பா கவனிக்கணும். எப்படியா இருந்தாலும் தாமரை ஜெயிக்க போகுது. உங்க ஓட்ட அதிமுகவுக்கு மாறி போட்டு நோட், நீங்க நோட்டாவுக்கு கூட போடுங்க, தப்பே கிடையாது, சத்தியமா பிரயோஜனமாவது இருக்கும். நீங்க அதிமுகவுக்கு போடுற ஓட்டு செல்லாத ஓட்டா போயிடும். இந்த தொகுதியில திருமதி கார்த்தியாயினி ஜெயிச்சாங்கன்னா பட்டியல் சமுதாயத்திலிருந்து ஒரு முதல் பெண்மணி தமிழ்நாட்டிலிருந்து மத்திய அமைச்சரான ஒரு வரலாறு இருக்கும்.
அந்த வரலாறுக்கு இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பட்டியல் சமுதாய சகோதரர்களும் பிற்படுத்த இதர பிற்படுத்தப்பட்ட மக்களும் குரல் கொடுக்கணும். இன்னைக்கு அதிமுக வரான் வீடு வீடா எந்த மூஞ்ச வச்சுட்டு வரான்னு தெரியல. எம்ஜிஆர் விசுவாசிகளும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய விசுவாசிகளும் எதிர்த்து கேள்வி கேட்கிறாங்க. அதிமுக எந்த தொண்டர் அடிப்படை தொண்டர்கிட்ட போய் நீங்க கேள்வி கேட்டாலும் சொல்லுவாங்க, உங்களுடைய கொள்கை என்னன்னு கேட்டா முதல்ல சொல்றது தீய சக்தி திமுகவை விரட்டி அடிக்கணும். ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு? எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு? நாற்பது தொகுதியும் டம்மி வேட்பாளர். ஐயா முயற்சி பண்ணாரு, சின்னையா முயற்சி பண்ணாரு, திமுக நாற்பது தொகுதியிலும் தோற்கடிக்கணும், அதுவும் மரண அடி கொடுக்கணும்னு. நீங்களும் வாங்க, ஒன்னா இருந்து ஒரு கூட்டணியில சந்திப்போன்னு. ஆஹ் அதெல்லாம் முடியாது, எனக்கு கொடநாடு வழக்கு இருக்கு, நான் என்னதான் காப்பாத்திக்கணும். சுயநலத்தோட சுயநலத்தோட நின்னு எடப்பாடி பழனிசாமி திமுகவுக்கு ஆதரவா இருக்கிறாரு, அவங்களுக்காக உண்மையான அம்மாவின் விசுவாசி ஓட்டு போட போறீங்கன்னு நீங்க சிந்திச்சு பார்க்கணும். டிடிவி தினகரன் அவர்கள் பக்கமோ ஓபிஎஸ் அவர்கள் பக்கமோ உண்மையான அதிமுக அனைத்து நிக்கிறாங்க. இங்க ஒரு கணக்கு சொல்றாங்க, பாரதிய ஜனதா கட்சி எப்படி ஜெயிக்க முடியும்? பாரதிய ஜனதா கட்சியால் ஜெயிக்க முடியுமா? ஓட்டு வங்கி தெரியுமா? கோனேரி பகுதியில போஸ்டர் ஓட்டுறாங்க. ஒரு சின்னதா ஒரு கணக்கு போட்டுங்க. பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து நின்ற போது இந்த தொகுதியில வாங்கின ஓட்டு மூன்று லட்சம் ஓட்டு. பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த தொகுதியில குறைந்தபட்சம், நான் குறைந்தபட்சம் சொல்றேன், ஒரு லட்சம் ஓட்டு. ஐயா டிடிவி தினகரன் அவர்கள் தனித்து நின்ற போது இந்த தொகுதியில வாங்கின ஓட்டு எழுபதாயிரம் ஓட்டு. இது அஞ்சு லட்சத்துக்கு மேல போயிடுச்சு. இதுவே ஜெயிக்கிறதுக்கு போதுமான ஓட்டு. இதுக்கு மேல சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு மேல திரு ஐஜே கே பாரிவேந்தர் அவருடைய ஓட்டு இருக்கு, ஐயா ஜி கே வாசன் அவருடைய ஓட்டு இருக்கு. உண்மையான அதிமுக தொண்டர்கள் அத்தனை பேரும் பாடம் புகட்டுவதற்காக ஓபிஎஸ் பக்கமும் டிடிவி தினகரன் அவர்கள் பக்கமும் நிக்கிறான். ஒட்டுமொத்தமான அதிமுக காரணம் அம்மாவை நேசிக்கிறவங்க, அம்மாவுக்கு விசுவாசியா இருந்தவங்க, எம்ஜிஆருக்கு விசுவாசியா இருந்தவங்க அத்தனை பேரும் நீங்க தாமரைக்கு தான் ஓட்டு போடணும். எழுதி வச்சுக்கீங்க. இதெல்லாம் கணக்கு கூட்டி கழிச்சு பார்த்தா எங்கேயோ போகுதுயா, எங்கேயோ போகுதுயா. அந்த தோல்வி பயத்துலதான் ஒரு ஒரு நாள் ராத்திரி நேரத்துல ஊட பூந்து ஏதாவது ஓட்ட கிடைக்கலாமான்னு பார்த்து நிக்கிறாங்க. இந்த தொகுதி மக்கள்லாம் ஒரு ஆதி திராவிட பெண்மணிக்கு ஒரு மத்திய அமைச்சர் வாய்ப்பு கிடைக்குது, இதை பயன்படுத்திக்கங்க. ஒண்ணும் இல்ல, நீங்க திருமாவளவன் போகட்டும், நாடாளுமன்றத்துக்கு போகட்டும், என்ன செய்வாரு சொல்லுங்க? என்ன செஞ்சிருக்கிறாரு அது யார சொல்லுங்க? ஒன்னும் செய்யல. நான் ஜெயிச்சாதான் நான் ஜெயிச்சாதான் இந்துத்துவாவுக்கு எதிராக பேச முடியும், நான் ஜெயிச்சாதான் பெரும்பான்மை சமுதாய மக்களுக்கு எதிராக பேச முடியும். அதுக்காக ஜெயிச்சு நாங்க பாராளுமன்றத்திற்கு அனுப்பணும், அதுக்காக ஜெயிச்சு பாராளுமன்றத்திற்கு அனுப்பணும். இந்த சோழர் பாசன திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்காக anbumani ramadoss அவர்கள் நடந்து வந்தாருங்க. சோழர் பாசன திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் anbumani ramadoss அவர்கள் நடந்து வந்தாரு. நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுங்க, ஜெயிக்க வைக்கலன்னு அவர் நினைக்கலங்க. என் மக்கள், என் உறவுகள், என் தொப்புள் கொடி சொந்தங்கள் தண்ணிக்கு கஷ்டப்படுதுன்னு அன்னைக்கு வந்தது anbumani ramadoss அவர்கள். வேற யார் வந்தா? இன்னொன்னு சொல்றாரு, வன்னியர்களுக்கு நண்பரா திருமாவளவன் அவர்கள். யாரும் சிரிச்சிடாம கேட்டுக்கணும், யாரும் சிரிச்சிடக்கூடாது. வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது சமூக அநீதி கூட்டமைப்பு, சமூக நீதி கூட்டமைப்புன்னு பேரை வச்சுக்கிட்டு ஒரு கூட்டமைப்பு கூட்டம் நடத்துச்சு. அந்த கூட்டம் மேடையில ஏறி திருமாவளவன் அவர்கள் வன்னியர் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசுறாரா இல்லையா? அந்த திருமாவளவன் அவர்களுக்கு திமுக இருக்கிறவன் ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்களே, நீங்க உங்க பிள்ளைய எம்பிசி கோட்டால தானே போய் சேர்க்க போறீங்க, உங்க பிள்ளைய இதே எம்பிசி கோட்டால தானே போய் ஸ்கூல்ல சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க, வேலை வாங்கி தரணும்னு நினைக்கிறீங்க. எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நீங்க மருத்துவர் ஐயா அவர்கள் வாங்கி கொடுத்த எம்பிசி சாதி சர்டிபிகேட் வாங்குவீங்க?
புரியுது புரியுது புரியுது.
கொஞ்சம் சிந்திக்க வேண்டாமா? ஒரு தலைவர் ஒரு சமுதாயத்துக்காக குரல் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. பட்டியல் சமுதாய மக்களுக்காக ஒரு தலைவர் தேவை, கண்டிப்பா தேவை. ஐயா இளைய பெருமாள் அவர்கள் இருந்தாங்க, ஐயா அயோத்திதாச பண்டிதர்கள் அவர்கள் இருந்தாங்க, ஐயா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் இருந்தாங்க.
மச்சு போடுங்க, மச்சு போடுங்க.
அவர்கள்லாம் இப்படியா இருந்தாங்க? எல்லாரும் ஒரு சமுதாயத்திற்கு எதிராக காழ்ப்புணர்ச்சியை கொட்டி தீர்க்கிற நிலைமையில இருந்தாங்க. இந்த இரண்டு சமுதாயமும் ஒன்றுபட்டு வாழணும், எல்லாரும் மனுஷன் தான்டா, இதுல ஏன்னா சாதி வந்து கலக்குது, ஏன்னா ஏற்றத்தாழ்வு வந்து கலக்குதுன்னு எல்லாரையும் ஒழுங்குபடுத்தியவர்கள் ஐயா அயோத்திதாச பண்டிதர்களும் ரெட்டமலை சீனிவாசன் அவர்களும் இளைய பெருமாள் அவர்களும்.
ஏன் வந்தாங்க? ஏன் வந்தாங்க? போடுங்க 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 போடு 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 போடு.
அவங்க படத்தை ஒரே ஒரு விசிகா போட்டோல பார்க்க முடியுமா? ஒரே ஒரு விசிகா போஸ்டர்ல பார்க்க முடியுமா? அவர்களை தாண்டி இந்த சமுதாய மக்களுக்காக உழைத்தவர்கள் வேற யாராவது இருக்கிறாங்களா? அந்த கொள்கை இவர்கிட்ட இல்லையே. எப்படியாவது சாதிய வன்மத்தை விதைச்சு, சாதிய மோதலை உருவாக்கி, சாதியை பத்தி பேசி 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 ஒரு சமுதாயத்தை இன்னொரு சமுதாயத்துக்கு எதிராக திசை திருப்பி அதன் வழியாக குறுங்காய நினைக்கின்ற கும்பலுக்கு பாடம் புகட்டுவோம். சாதி வெறி கும்பலை தொடர்ச்சி எறிவோம். திமுக காரங்க அத்தனை பேரும் கதறாங்க. நம்மளாம் ஏன்னா பாஜக விட்டு உறுதியாயிடுச்சு. நம்ம அவங்க கூட அதிமுக கூட கள்ளக்குறிச்சி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா எல்லாரும் செக் பண்ணிங்க, திமுக காரங்க அத்தனை பேரும் எங்களுக்கு தான் ஓட்டு போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க, பாஜக தான் ஓட்டு போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்க அதனால நீங்க அந்த கூட்டணியை ஒரு குழப்பமான கூட்டணியா இருக்கு. எவனும் எவனையும் நம்ப மாட்டேன்றான், ஒரு பையன் ஒரு பையன் நம்ப மாட்டேன்றான், போன்லயே பேசிக்க மாட்டேன்றான். ஆனா பாஜக பாமக கூட்டணி என்பது கொள்கை கூட்டணியாக, ஒட்டுமொத்த இயற்கையான கூட்டணியாக அமைஞ்சிருக்கு. இது இந்த வருஷத்தோட நிக்கிறது இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மண்ணுல அறுபது வருஷத்துக்கு அப்புறம் திராவிட கட்சிகளை விரட்டி அடிச்சுட்டு திரும்பி ஒரு வளர்ச்சிக்கான ஆட்சிக்கு நடக்க போகுது. எழுதி வச்சுக்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொள்ளை அடிக்கிறவங்க இன்னும் ரெண்டே வருஷம் தான் கொள்ளை அடிச்சுக்கீங்க. இதுதான் வாய்ப்பு. இனிமேட்டு உங்களால எதுவும் கொடுக்க முடியாது. நீங்க திகார் செயலுக்கு போறீங்களோ இல்ல கேம மலைக்கு போறீங்களோ, நாங்க கைதி வாங்கிட்டு மல்லாட்ட போய் வாங்கிட்டு வந்து பாக்குறோம். ஏன்னா என் சொந்தக்காரன் திமுக இருக்கிறான், திமுக இருக்கிற எல்லாம் இருக்கிற என் சொந்தக்காரன் எல்லாம் அப்படிதான் போய் நாங்களும் வந்து பாக்குறோம். அதை பத்தி ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த விட திராவிட கட்சிக்கு முடிவு கட்ட வேண்டிய வேலை வந்துருச்சு. இன்னொன்னு, வன்னியர் இடஒதுக்கீட்டை சாத்தியப்படுத்தணும்னா நாற்பது தொகுதிகளையும் நீங்க திமுக தோக்கடிங்க. இந்த நாற்பது தொகுதிகளையும் நீங்க திமுக தோக்கடிச்சீங்கன்னா அடுத்த ரெண்டு வருஷத்தா ஏன் தேர்தல் முடிந்த கையோட திமுக அலறி அடிச்சுக்கிட்ட வன்னியர் இடஒதுக்கீடு சாத்தியப்படுத்துவாங்க. எப்பதான் அவங்க தோத்தா சாத்தியப்படுத்துவானோ, எப்பதான் அவங்க தோத்தா சாத்தியப்படுத்துவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இன்னி வரைக்கும் திமுக காரன் ஏன் மதிக்க மாட்டேன்றான், எதுக்காக வன்னியருக்கு மேல இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன்றான்? இந்த சமுதாயம் இந்த சமுதாயம் ஏழ்மைப்பட்டு போய் கிடக்குது, அந்த சமுதாயத்துக்கு இன உணர்வு இல்லாம இருக்குது, அவங்களுக்கான உரிமையை பத்தி கவலை கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன் மட்டும்தான் போராடுறான், வீதியில வந்து நிக்கிறான், வழக்கு வாங்குறான். அதை தாண்டி நம்ம தேர்தல் நேரத்துல இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் பிச்சை காசு தூக்கி போட்டா ஓட்டு போடுறதுன்னு சொல்ல நினைக்கலாம் பாருங்க. அதுக்கு ஆப்படிக்கணும். இந்த வாட்டி நீங்க திமுக தோற்கடிச்சுட்டா ஐயோ இனிமேட்டு வன்னியர்களை ஏமாற்ற முடியாது இருப்பா, வன்னியர்கள்லாம் தெரிஞ்சுட்டாங்க, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுத்தாதான் அடுத்த தடவை தேர்தலே அவங்கள்ட்ட போய் நிக்க முடியுன்ற நினைப்பு திமுக வரும். நம்ம போராட வேண்டிய அவசியம் இல்ல, வழக்கு வாங்க வேண்டிய அவசியம் இல்ல. இருபத்தோரு பேர் மார்பிள குட்டடி பட்டு செத்தானே, அதுக்கு அவசியம் இல்லை. ஒன்னே ஒண்ணு செய்யுங்க, உங்க ஒத்த ஓட்ட தாமரை சின்னத்துக்கு பார்த்து போடுங்க. இந்த வாட்டிக்கு தாமரை மலர் செய்யுங்க, மலர்ந்துருச்சு. ஒரே ஒண்ணு கேட்டுக்கிறேன், ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்ட போடுங்க, தோக்கிற கட்சிக்கு ஓட்ட போட்டு உங்க ஓட்டை வீணடிக்க வேணாம். என்ன அடிவாடி ரேட்டுக்கு என்னமோ தங்க விலை ஏறுதுங்க, மனுஷன் விலை குறைஞ்சிருச்சுங்க. போன தேர்தலுக்கு ஐநூறு ரூபா கொடுத்தாலும் திமுக சண்டை வளர்க்குறாங்க. ஏன்னா கொள்ளை அடிச்சீங்களா, கோடி கோடியா கொள்ளை அடிச்சீங்களா, ஏன்னா இருநூறு ரூபா தரீங்கன்னு திமுக சண்டை வளர்க்குறாங்க. ஏன்னா ஒரு ஒரு மனசுல கூட ஈரம் வேணாமாயா? எவ்வளவு கொள்ளை அடிச்சீங்க? ஏன்னா மக்களுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் சேர்த்து கொடுத்தா இரநூறு உங்களை நிலமை தெரிஞ்சிருச்சு, ஐநூறு ரூபாய் சேர்த்து கொடுத்தா என்ன? கொள்ளை அடிச்ச காசுல இருநூறு தூக்கி போடுறான். அந்த அளவுக்கு கீழே குறைஞ்சிருச்சு. தங்கத்தோட விலை ஏறுது, மனுஷனோட விலை குறையுது. வாங்கி வச்சுக்கிங்க மக்களே, இருநூறு ரூபா கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கிங்க. நம்ம காசு தான், நம்ம வீட்டு காசு தான், நம்மகிட்ட சுரண்டி தின்ன காசு தான். அத்தனைக்கும் முடிவு கட்டும். ஆனா இது என்ன ஒரு பெரிய கோடிங்கிறா, திமுக வேட்பாளர் வைத்திருக்கிறாங்க பாருங்க, ஊழல் தரைப்படியாத ஆ ராசா, இந்தியாவுக்கு பெருமை தேடி தந்த ஆ ராசா. நீலகிரியில ஆ ராசாவுடைய தோல்விக்கு அங்கு முடிவு கட்டிட்டாங்க. தமிழ்நாட்டில இருந்து தமிழ்நாட்டில இருந்து பட்டியல் சமுதாயத்திலிருந்து மத்திய அமைச்சராக்கி அழகு வார்த்தது முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சி என்பதை நினைவுபடுத்திக்கும். அந்த முதல்ல ஞாபகம் வச்சுக்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இந்த தொகுதியுடைய எம்பி தலித் தெருமலை அவர்கள, பெயரிலேயே தலித் என்று தங்களுடைய இனத்தோட இன உணர்வோட வைத்திருந்த தலித் திருமலை அவர்களை மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்தது மருத்துவர் ஐயா. ஆனா அவர் சாதி வெறி, ஆனா அவர் சாதி வெறி. ஆனா வேங்க வயல மலத்தை கலந்தாலும் மூத்திரத்தை கலந்தாலும் வேடிக்கை பார்த்து வாயை திறக்காம கையை கட்டிட்டு நிக்கிற இவரு இந்த இன மக்களுக்கு குரல் கொடுக்கிறவரா? ஏன் கொஞ்சம் கூட அந்த இன மக்கள் உங்களை நம்புறாங்களே, அந்த இன மக்கள் உங்களை நம்புறாங்களே, கொஞ்சமாவது உண்மையா இருக்கணும், கொஞ்சமாவது உண்மையா இருக்கணும்னு ஒரு அக்கறை வேண்டாமா? மலத்தை கலக்கிறாயா, சாதி வெறி பிடிச்சி மலத்தை கலக்கிறாயா? அவன் மேல வழக்கு போட துப்பு இல்லை, ஒரே ஒரு வழக்கு அதை போட துப்பு இல்ல. இங்கே வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்காரர்கள் சண்டை வளர்க்குறது, வன்னியர்கள் சண்டை வளர்க்குறது. சும்மா எவனாச்சும் போனானா ஐயோ இவன்கிட்ட பிரச்சனை பண்ணாதான், இவனை நோண்டி நொங்க எடுத்தாதான் நம்ம ஏதாவது ஜெயிக்க முடியும், என் வீட்டு பொண்ணுங்கள்ட்ட பிரச்சனை பண்ணு, அவன் போறானா அவன்கிட்ட பிரச்சனை பண்ணு. என்ன என்ன நடைமுறை? நீ உண்மையான தலைவராக இருந்திருந்தால் வேங்க வயல மலத்தை கலந்தானே அவன்கிட்ட கேள்வி கேட்டிருக்கணும், அவனை கைது பண்ண வச்சிருக்கணும். இல்லைன்னா இந்த கூட்டணியில வெளியேறி அவனுக்கு பாடம் போட்டிருக்கணுமா இல்லையா? திமுகவுக்கு ஒன்னா செஞ்சான், உட்கார வச்சான் பிளாஸ்டிக் சேர்ல. எங்களுக்கு வலிச்சுதுங்க, உண்மையாவே எங்களுக்கு வலிச்சு.
எங்க கூட தமிழர் கூட்டமைப்புல நீங்க இருந்தீங்க, எங்களுக்கு வலிச்சது, அதையும் பொறுத்துக்கிட்டீங்க. ஓசி பஸ் சொன்ன பொன்முடி ஒரு எஸ்சி பிரசிடண்ட்ங்க, பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பிரசிடண்ட் வந்து நீ எஸ்டி தானே அப்படின்னு சொன்னானே, அப்ப கூட நாங்க உங்களுக்கு வலிக்கல. ஏன் பட்டியல் சமுதாயத்துல சேர்ந்த ஒருத்தவங்க பஞ்சாயத்து தலைவரா வரக்கூடாதா? அப்படி என்ன திமுக இருக்கிறவங்க சாதி வெறி சாதி வன்மம் அப்படின்னு திருமாவளவனால கேட்க முடியலையேங்க, திருமாவளவனால கேட்க முடியலையே. அந்த திருமாவளவனுக்கு ஓட்டு போட்டாவா இந்த பட்டியல் சமுதாய மக்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுத்துருவாங்க நீங்க நினைக்கிறீங்க? மூன்று அமைச்சர்களை கொடுத்திருக்கிறாங்க, ஒருத்தவங்க கூட பறையர் சமுதாயத்தை கொடுக்கல. தமிழ்நாட்டுல பெரும்பான்மை சமுதாயம்னா அது பறையர் சமுதாயம், எல்லாருக்கும் தெரியும். வன்னியர் சமுதாயத்திற்கு அடுத்தபடியாக பெரும்பான்மை சமுதாயம் பறையர் சமுதாயம் தெரியும். எந்த அமைச்சர் பதவியை பறையர் சமுதாயத்தை கொடுத்திருக்கிறாங்க? மூன்று பட்டியல் சமுதாயத்தில் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய பறையர் சமுதாயத்தை கொடுக்கல. நானும் கணேசன் கூட கணேசன் கொடுத்துருப்பாங்கன்னு நினைச்சேன், அவரும் பட்டியல் சமுதாயம் வேற ஒரு விதமா. நீங்க அவங்களுக்கு முப்பதுலையும் முப்பத்தி ஏழுலையும் முப்பத்தி ரெண்டாவது இடத்துலையும் அமைச்சர் பட்டியல வச்சிருக்கிறாங்களே, ஏங்க பட்டியல் சமுதாயம் நான் கடையில தான் இருக்கணுமா? பட்டியல் சமுதாயம் அங்க கடையில தான் இருக்கணுமா? ஏன் எங்களுக்கு ஒரு நிதித்துறை கொடுக்க கூடாதா? எங்களுக்கு ஒரு கல்வித்துறை கொடுக்க கூடாதா? எங்களுக்கு ஒரு மருத்துவத்துறை கொடுக்க கூடாதுன்னு ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? இந்த அறுபது ஆண்டு கால ஆட்சியில பட்டியல் சமுதாய மக்களுக்கு என்னத்தை செஞ்சு கிழிச்சிருச்சு இந்த திமுக? ஏங்க கேட்கல? எதுக்கு கேட்கல? ஈழ தமிழர்களை கொண்டு குவித்த காங்கிரஸ் கட்சியோட இன்னைக்கு வெக்கமே இல்லாம கூட்டணி வச்சிருக்கீங்களே. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பாமக தோத்துச்சுன்னு சொல்லுவோம், நாங்க தாங்க உண்மையாக ஜெயிச்சோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆட்சி முடியறதுக்கு ஆறு மாத காலத்திற்கு முன்பாகவே மருத்துவர் சின்னையா அவர்கள் மத்திய அமைச்சர் தூக்கி எறிஞ்சு வந்தாரு. நாங்க எங்கேயும் பீத்திக்கல, நாங்க எங்கேயும் சொல்லிக்கல, நாங்க எங்கேயும் விளம்பரப்படுத்திக்கல. அன்னைக்கு எதுக்கு தூக்கி போட்டு வந்தாரு? என் தொப்புள் கொடி உறவுகளை காங்கிரஸ் கட்சிக்கார துணையோட ஈழத்துல சிங்களம் கொண்டு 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 குவிக்கிறானே, அன்னைக்கு மத்திய அமைச்சர் பதவி தூக்கி எறிஞ்சு வந்தார். அன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய உச்சபட்ச தலைவர்கள் அத்தனை பேரும் சொன்னா, அடுத்து காங்கிரஸ் கட்சி தாங்க ஆட்சிக்கு வரும், நீங்க மிக முக்கியமான இலாக்காவுக்கு அமைச்சராவீங்க, உங்க கட்சிக்கு இன்னும் ரெண்டு அமைச்சர் வருங்கன்னா. ஏண்டா என் மக்களுடைய பிணத்துக்கு மேலடா நான் பாராளுமன்ற உறுப்பினர் ஆகணும், என் மக்களுடைய நீங்க கொண்டு குவிச்ச பிணத்துக்கு மேலடா நான் மந்திரி பதவி ஏற்கனவே அன்னைக்கு தூக்கி எறிஞ்சிட்டு காங்கிரஸுக்கு பாடம் புகட்டின மருத்துவர் சின்னையா அவர்கள் எங்க? நேற்று ஒரு பங்காளி வந்து பேச போறாங்களே, பங்காளி கட்சிக்காரங்க ஈழ தமிழர்களை வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிற பங்காளி கட்சிக்காரங்க வந்து பேச போறாங்களே, இந்த ரத்த கரை படிஞ்ச காங்கிரஸ் கட்சிக்கு கூச்சமே இல்லாம ஓட்டு கேட்டுருக்கீங்களே, எந்த மூஞ்ச வச்சுட்டு இந்த மக்களை சந்திப்பீங்க? எந்த மூஞ்ச வச்சுட்டு இந்த மக்களை சந்திப்பீங்க? கொஞ்சம் இனமான உணர்வு இல்ல, தமிழ்மான உணர்வு இல்ல, சுயநலத்தோட மறு உருவா இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கூட்டமும் இன்னைக்கு திமுக கூட்டம் அமைஞ்சிருக்கு. திமுக கூட்டம்ல இருக்கிறவனா யாரான்னு பார்த்தா கஞ்சா கடத்துறவன், கட்ட பஞ்சாயத்து பண்றவன், திருட்டுத்தனம் பண்றவன், ஒரு ஒரு இடத்துலயும் ஸ்டேஷன்ல ஃபுல்லா வழக்கு வச்சிருக்கிறவன். தாய்மார்கள்லாம் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலைல கூட பதிவு பண்ணியிருந்தேன், இந்த தலைமுறை மட்டும், முந்தின தலைமுறை மட்டும்தான் இந்த தலைமுறை சா கண்ணில் பார்த்து அறுபது வயசுல எழுபது வயசுல இருக்கக்கூடிய தகப்பனும் தாயும் இன்னைக்கு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுல இருக்கிற பிள்ளைங்க சாவறத கண்ணில் பார்த்து நிக்கிறாங்க. அத்தனைக்கும் காரணம் கஞ்சா, அத்தனைக்கும் காரணம் இந்த கள்ளச்சாராயம், அத்தனைக்கும் காரணம் இந்த சாராயங்க. ஒரு பையன் வேலைக்கு போக முடியல, ஒரு பையன் வேலைக்கு போக முடியல. டாஸ்மாக் கடை நடத்தி இங்க கொள்ளடிக்கக்கூடிய திமுக ஓட்டு போட போறீங்களா? இல்லைன்னா இந்த கஞ்சாவையும் குட்காவையும் புகையிலையும் ஒழிப்பதற்காக ஒட்டுமொத்தமாக பாடுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நீங்க பா- ஓட்டு போட போறீங்களான்னு தெரிஞ்சுக்கணும். இன்னொன்னு சொல்றான், விலங்கு போட்டு சொல்ற மாதிரியே சொல்றான். அவளை சுட்கேஸ் கொடுத்தாங்க, இவ்வளவு சுட்கேஸ் கொடுத்தாங்க, எவ்வளவு எவ்வளவு எண்ணி கள்ள நோட்டா நல்ல நோட்டா மிஷின் வச்சு எண்ணி பார்த்து கொடுத்தாங்க. இந்த குட்கா புகையிலை ஊழல் நீங்க இன்னைக்கு இந்த திருவிழாவிலே சீப்பு கட்டுலாம் நீங்க எவ்வளவு வாங்கிட்டு விட்டீங்கன்றதெல்லாம் தெரியல, நீங்க வாங்கிட்டு விட்டுருப்பீங்க. இந்த புகையிலை கம்பெனிக்காரனை சிகரெட் கம்பெனி பார்த்தா அறுபது விழுக்காடு இந்த புகையிலையை நீ புடிச்சினா நீ செத்துருடா நாய, அதனால கேன்சர் வேண்டாம்னு அவன் வச்சு அச்சடிக்க வச்சாங்க. அந்த வி- அச்சடிக்க வேண்டாங்க, உங்களுக்கு நான் பல நூறு கோடி கொட்டி கொடுக்குறேன்னு அன்னைக்கு அந்த சிகரெட் கம்பெனிக்காரன் ஒத்துக்கிட்டப்ப சின்னையா ஒத்துக்கிட்டாருன்னா இன்னைக்கு அந்த குடும்பங்கள்லாம் என்ன ஆயிருக்கும்? இன்னைக்கு நீங்க பாக்குறீங்க படத்துல எல்லாம், படத்துக்கு போனோம்னா புகை பிடிப்பது உடல் நலத்திற்கு கேடு. எதுக்கு படத்துல வரைக்கும் கொண்டு வந்தாரு எங்க ஐயா? படத்தை பார்த்து வீணா போறான். இன்னைக்கு விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, விஜய் பிக்கரி கூட கூட போறான். விஜயோட ரசிகர்களும் மாற்றத்திற்காக எங்க பக்கம் தான் ஓட்டு போட போறாங்க. உண்மையாலுமே விசாரிச்சுட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்க வரத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாங்க எதுவும் கட்சி ஆரம்பிக்கிறோம், விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாரு, திமுக அதிமுக இருக்காதானே, அது விஜயோட ரசிகர்களும் இவங்க தான் ஓட்டு போட போறாங்க. நீங்க அந்த திமுக சினிமா துறையில இருக்கிற அந்த புகைப்பிடிக்கின்ற காட்சிகள்லாம் ரத்து பண்ணணும் அன்னைக்கு ஐயா வச்சாரு. அன்னைக்கு திரைப்பட பிரபல தயாரிப்பாளர்கள் அத்தனை பேர் கோடி கோடியா கொட்டி எடுத்தாரு. அன்னைக்கு எங்களால வாங்க தெரியாதா? இந்த ஒட்டுமொத்த கொக்கைன் கம்பெனி, கஞ்சா கும்பல், குட்கா கும்பல்லாம் எத்தனை கோடி கொட்டி அடிச்சு அத்தனை பேரை மிரட்டி அடிச்சு உங்களோட இனங்களை பாதுகாத்தா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களை பார்த்து சொல்றாங்க. ஏயா வேங்க வேலை கட்டி கையை கட்டிக்கிட்டு இனமான இன உணர்வை விட்டுட்டு இந்த இனத்தை விற்கிற புத்தி எங்களுக்கு இல்லப்பா. ஒட்டுமொத்த தமிழர்களையும் பாதுகாக்கணும், அது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். அதற்காக தான் உசுரை கூட விலையா கொடுப்பதற்காக துணிஞ்சவர்தான் எங்க ஐயா. ஒரு வருஷத்துல பதினஞ்சு தடவை, ஒரு வருஷத்துல பதினஞ்சு தடவை கடலூர் மாவட்டத்துக்கு வந்தாரு. எதுக்காக வந்தாரு? எதுக்காக வந்தாரு? தேர்தலுக்காக வந்தாரா? நீ திருமாவளவன் அவர்கள் வராரு, ஆளுமணி கடுக்க கடுக்க வராரு, தேர்தலுக்காக வராரு. அஞ்சு வருஷம் எங்களை எட்டி பார்த்தது சின்னையா அவர்கள் தானே. நீங்க எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? இந்த தேர்தல்ல தாய்மார்கள் அத்தனை பேரும் முடிவு எடுத்துக்கங்க. இருநூறு ரூபாய் காசும் ஆட்டோமேட்டிக்கா டாஸ்மாக் தான் போயிருக்கு, உங்க முந்தானைக்கு வந்திருக்காதுன்றது எனக்கு தெரியும். எல்லாரும் முடிவு பண்ணிக்கிங்க. ஒவ்வொரு நாளும் இருநூறு ரூபா கொடுக்க மாட்டான், ஒவ்வொரு நாளும் இருநூறு ரூபா கொடுக்க மாட்டான். இன்னைக்கு மட்டும்தான் இருநூறு ரூபாய் கொடுப்பான். வாங்கி வச்சுக்கிட்டு ஓட்டை மறக்காம தாமரை சின்னத்துக்கு போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது நடக்கும், நம்ம புள்ள குட்டியும் நல்லா இருக்கும், நாளைய சந்ததிகள் நல்லா இருக்கும். இல்ல இல்ல அங்க அதிமுக ராத்திரில வந்து கதவை தட்டி இரநூறு கொடுத்துட்டு போனா, நீங்க பானை தோக்கணும்னா எனக்கு ஓட்டு போடணும்னு சொன்னா அப்படின்னா அவன் காசு கொடுக்கறதே பானை ஜெயிக்கிறதுக்கு தான். அவன் காசு கொடுக்கறதே பானை ஜெயிக்கிறது தான். எப்படியாவது உள்ளே பார்த்து இந்த ஓட்டை பிரிச்சுட்டு பானை ஜெயிக்கிறது தான். சரி, ஏங்க பானை ஜெயிக்க கூடாதா அப்படின்னா பானை ஜெயிக்க கூடாதுன்றதா இவ்வளவு தூரம் கத்தி பேசியிருந்தேன். பானை ஜெயிக்க கூடாதுன்றதா இவ்வளவு தூரம் கத்தி பேசியிருந்தேன். இந்த போன தடவை போன அஞ்சு வருஷத்துல திருமாவளவன் அவர்கள் இந்த தொகுதிக்கு ஏதாவது நல்லது செஞ்சிருந்தாருன்னா நாங்க இப்ப பேசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் மட்டும் வர போறாரு, ஜெயிக்க போறாரு, போக போறாரு. இப்ப ஜெயிச்சு போனா என்ன பண்ணுவாரு? இப்ப ஜெயிச்சு போனா அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு தேர்தலுக்கு வருவார். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றது நமக்கு தேவை. நம்ம கூட இருந்து நம்மளுடைய வழியை பங்கு போட்டுக் கொண்டவர் தான் நமக்கு தேவை. அதனால வளர்ச்சி பக்கத்தில் வாக்களித்து தாமரை சின்னத்தை ஜெயிக்க வைப்பீங்க என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி.